வலையொலி தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். பொதுவாக சிவ ஆலயங்களாக இருந்தாலும் சரி, பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி, ஆலயங்கள் அப்படின்னு இருந்தாலே அங்கே நவக்கிரக வழிபாடு அப்படிங்கிறது தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக விளங்குது. என்னதான் மற்ற ஆலயங்கள்ல நவக்கிரக வழிபாடுகள் இருந்தாலும் நவக்கிரக அதிபதிகளாக விளங்கக்கூடியவர்கள் அப்படின்றவங்களுக்கு தனித்தனியாக ஆலய வழிபாடு உண்டு. அந்த ஆலயத்திலே அவர்கள் முக்கிய மூர்த்தியாக இருக்காங்க. அப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடிய ஒரு விஷயம், அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் அப்படின்றது எங்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னா, சோழவள நாட்டிலே அமைந்திருக்கக்கூடிய கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய நவக்கிரக திருத்தலங்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். தேவலோகத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரக அதிபதிகள் 9 பேரும் எப்படி பூலோகம் வந்தார்கள், இந்த 9 பேருக்கும் சோழ நாட்டை சுற்றி எப்படி ஆலயம் உருவானது என்பதை பற்றி இந்த காணொளி பதிவில் பார்க்கலாம். ஒருவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் பொதுவாக சொல்லுவாங்க, எல்லாம் விதிப்படி தான் நடக்கும் அப்படின்னு. விதி அப்படிங்கிறது நமக்கு தொடர்பில்லாத ஏதோ ஒரு மர்மமான சக்தியோ வேற ஏதோ கிடையாது. அன்றாட வாழ்க்கையில இல்ல முற்பிறவியிலோ நாம் செய்யக்கூடிய நல்வினை தீவினை, அதாவது பாவ புண்ணியம், இந்த நல்வினை தீவினை இந்த இரண்டினுடைய தொகுதி தான் விதி. அப்ப அவரவருடைய விதி அப்படிங்கிறது அவரவருடைய செயலை பொறுத்து தான் அமையும். இப்போ ஒரு வைக்கோல் போர் இருக்கு. இந்த வைக்கோல் போர்ல ஒரு தீக்குச்சியை பொருத்தி போட்டோம் அப்படின்னா வைக்கோல் போரை மொத்தமா பிடிச்சி எரிஞ்சிரும். தீக்குச்சியை பொருத்தி போட்டது வரைக்கும் தான் என்னுடைய பொறுப்பு, வைக்கோல் போர் தானா எரிஞ்சா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆக அது மாதிரி அவரவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள் மூலமாகத்தான் அவரவருடைய விதி பயன் அமைகிறது. இப்பேற்பட்ட விதிக்கு இணங்க ஒவ்வொருவரையும் ஆட்டி படைக்கக்கூடியவர்கள் தான் நவகிரகங்கள். இந்த நவகிரக அதிபதிகள் முதலில் எப்படி பூமிக்கு வந்தார்கள் அப்படின்றதுக்கு ரொம்ப அழகான சுவாரஸ்யமான ஒரு புராண கதை ஒன்று நமக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இமயமலை சாரலிலே காலவர் அப்படின்ற ஒரு முனிவர். இந்த முனிவருடைய வேலை என்ன அப்படின்னா, இவர் ஜோதிட சாஸ்திரத்துல சிறந்த ஒரு வல்லுநர். இவர் என்ன அப்படின்னா, அன்றாட இந்த ஜோதிடத்தின் மூலமாக ஒவ்வொருவருடைய ஜாதகத்தையும் பார்த்து அவருடைய அன்றாட வாழ்க்கை எப்படி இருக்கும், அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப அழகா கணிச்சு சொல்லுவார். அப்படி ஒரு வேலையை செய்துகிட்டு இருந்தாரு. அப்ப அருகில் இருக்கக்கூடிய மன்னன்கள் மகான்கள் யாராக இருந்தாலும் அவர்கிட்ட வந்து அவரவருடைய ஜாதகத்தை கொடுத்து அவருடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிட்டு போவாங்க. இப்படியே வாழ்க்கையை கடத்திக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் ஒரு துறவி ஒருவர் வந்து காலவ முனிவர் இருக்கக்கூடிய ஆசிரமத்துக்கு வந்தார். வந்த துறவி அவருடைய ஜாதகத்தை கொடுத்து, என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சுவாமி அப்படின்னு கொடுத்தார். அவரும் கணிச்சு அவருடைய வாழ்க்கைப்படி அவருடைய ஜாதகப்படி எதிர்காலம் எப்படி இருக்குமோ அதை கணிச்சு சொன்னார். சொல்லி முடிச்சோடனே இந்த துறவி போகும் பொழுது காலவ முனிவரை பார்த்து கேட்டார், சுவாமி நீங்க தினசரி ஒவ்வொருவருடைய ஜாதகப்படி ஒவ்வொருத்தருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப அழகா கணிச்சு சொல்றீங்களே, நீங்க என்னைக்காவது ஒரு நாள் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்க ஜாதகத்தை நீங்க கணிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். கேட்டோடனே காலவ முனிவருக்கு ஒரே ஆச்சரியம். இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு கேள்வியை தைரியமா யாருமே என்கிட்ட கேட்டதில்லை. இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்கன்னா நீங்க சாதாரண மனிதராக இருக்க முடியாது, நீங்க யாரு அப்படின்ற உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். கேட்டோடனே வந்த துறவி ரொம்ப பெருசா பிரம்மாண்டமா சிரிச்சுட்டு, என்னை தெரிகிறதா, நான் தான் முக்காலத்தையும் உணர்ந்த முக்காலத்தையும் நடத்துகின்ற காலதேவன் அப்படின்னு சொன்ன உடனேயே வந்தவர் மறைஞ்சு போயிட்டார். இவர் போன பிறகு இப்ப துறவி அமர்ந்து ரொம்ப அமைதியா யோசிக்க ஆரம்பிச்சார். அவர் சொல்லிட்டு போனதும் சரிதான், நம்ம என்றுமே நம்மோட ஜாதகத்தை எடுத்து நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம கணிச்சதே இல்லையே, ஒரு நாள் அதை செய்து பார்ப்போம் அப்படின்னு அவருடைய ஜாதகத்தை எடுத்து அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கிறார். பார்த்தால் அவருடைய ராசி நட்சத்திரப்படி, அதாவது அவருடைய எதிர்காலத்துல இன்னும் சீக்கிரமாவே கொஞ்ச நாட்கள்ல அவருக்கு தொழுநோய் பிடிக்க இருக்கு அப்படின்னு ஜாதகத்துல சொல்லுது. இதை தெரிஞ்சுக்கிட்டவர் ரொம்ப வருத்தப்படுறார். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தன்னை வந்து சந்திக்கும் பொழுது அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு நல்ல வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருந்தேன்னா, இன்னைக்கு வந்து என்னுடைய எதிர்காலத்துல வந்து எனக்கு தொழுநோய் பிடிக்கிறதாக சொல்லப்படுது, நான் என்ன செய்வேணும்னு வருத்தப்பட்டு என்ன பண்றார் அப்படின்னா நவ கிரகங்களை நோக்கி தவம் இயற்றுறார். பொதுவாக தவம் அப்படின்னா சிவனை நோக்கியோ இல்ல பிரம்மாவை நோக்கியோ இல்ல விஷ்ணுவை நோக்கி தான் தவம் பண்ணுவாங்க. ஆனா இவர் முதல் முறையாக நவகிரகங்களை மனதில் எண்ணி யாக அக்னி வளர்த்து அந்த யாக அக்னியின் நடுவில் நின்று நவகிரகங்களை நினைச்சு தவம் மேற்கொள்றார். இவர் மேற்கொள்ளக்கூடிய அந்த தவமும் அந்த எரியக்கூடிய அந்த யாக அக்னியும் மேல இருக்கக்கூடிய தேவலோகத்தை தொற்றுச்சு. இதை அறிந்த நவகிரகங்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இதுகாலம் வரை நம்மை நினைச்சு யாருமே தவம் இயற்றியது இல்லையே, இந்த முனிவர் எதற்காக தவம் இயற்றுகிறார்னு பூலோகம் இறங்கி வந்து முனிவர் முன்பாக எதற்காக தவம் மேற்கொள்கிறீர்கள், உங்களுக்கு என்ன வரம் வேணும், எதனால எங்களை அழைத்தீர்கள்னு நவகிரகங்கள் கேட்கிறாங்க. அப்ப காலவ முனிவர் நவக்கிரகங்களை வணங்கி, உங்களை நேரில் காண வேண்டும், உங்கள்கிட்ட எனக்கு ஒரு வரம் வேணும், அதனாலதான் நான் தவம் மேற்கொண்டேன் அப்படின்னு விஷயத்த சொல்றாரு. உங்களுக்கு என்ன வரம் வேணும் கேளுங்க. ஏன்னா இதுகால வரை எங்களை எண்ணி எவருமே தவம் புரிந்ததில்லை, முதல் முறையாக நீங்க நினைச்சு தவம் புரிஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப காலவ முனிவர் சொன்னாரு, இன்னும் சில தினங்கள்ல எனக்கு தொழுநோய் வரப்போகுது, இந்த தொழுநோய் எனக்கு வராம இருக்கணும், அந்த தொழுநோய் மட்டும் எனக்கு வராமல் இருக்கிறதுக்கு நீங்க வரம் கொடுத்தா போதும் அப்படின்னு கேட்கிறார். நவகிரகங்கள் பார்த்தாங்க, இவ்வளவுதானே, உங்களுக்கு வரக்கூடிய அந்த தொழுநோய் உங்களுக்கு நிச்சயமாக வராது, நீங்க மனக்கவலை கொள்ள வேண்டாம், நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்றத வரத்தை கொடுத்துட்றாங்க. இவங்க வரம் கொடுத்த இந்த செய்தி சத்தியலோகத்துல இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய காதுக்கு எட்டுது. தெரிஞ்ச உடனே அவருக்கு கோபம் வந்துருச்சு. ஏன் அப்படின்னா மும்மூர்த்திகளினுடைய ஆதிக்கத்திற்கு கீழே தான் நவகிரகங்கள் இயங்கணும். ஆனா அவர்களுடைய எந்தவித அனுமதியும் இல்லாம காலவ முனிவருக்கு நேரடியாக சென்று வரத்தை கொடுத்தது அப்படிங்கிறது தவறு அப்படின்றதுனால பிரம்மாவுக்கு கோபம் வந்துருது. கோபத்துல இருக்கக்கூடிய பிரம்மா இருக்கக்கூடிய சத்தியலோகத்துக்கு நவகிரகங்கள் போறாங்க. போனோடனே கோபம் கொண்ட பிரம்மா, யாரை கேட்டு வரம் கொடுத்தீர்கள், நீங்க எது செய்வதாக இருந்தாலும் மும்மூர்த்திகளினுடைய அனுமதி வேணும். அதன் பிறகு காலதேவனுடைய அனுமதி வேணும். காலதேவனுடைய செயல்படிதான் அவரவருடைய வாழ்க்கை அமையும். காலவ முனிவருடைய தொழுநோய் அப்படிங்கிறது அவர் செய்த முன்வினையின் பயன்தான் அந்த தொழுநோய். அப்படி இருக்கும் பொழுது அதை தடுக்கக்கூடிய அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது அப்படின்னு கோவப்படுறார். கோபத்தோடு நிறுத்தி கொள்ளாமல் நவக்கிரகங்களை பார்த்து காலவ முனிவருக்கு ஏற்பட இருந்த தொழுநோயை வரவிடாமல் தடுத்து வரம் கொடுத்த காரணத்தினாலே அவருக்கு ஏற்பட இருந்த அந்த தொழுநோய் உங்கள் 9 பேருக்கும் வரக்கடவது அப்படின்னு சாபம் கொடுத்துறார். சாபத்தை பெற்ற நவகிரக அதிபதிகள் 9 பேரும் பிரம்மாவை வணங்கி, சுவாமி, நாங்கள் செய்தது தவறுதான். காலதேவனுடைய பணியை கெடுக்கும் வண்ணமாக காலவ முனிவருக்கு நாங்கள் வரம் கொடுத்தது எங்களுடைய மிகப்பெரிய தவறு. எங்களுடைய தவறை மன்னித்து பிழையை பொறுத்து எங்களுக்கு சாபத்திற்கு மோட்சம் கொடுங்கள் அப்படின்னு வேண்டி நிற்கிறாங்க. வேண்டி நிற்கக்கூடிய 9 பேரையும் பார்த்து பிரம்மா கூறினார், எப்பொழுது அவரவர் செய்த குற்றத்தை இது தவறுதான் அப்படின்ற உணர்வு ஏற்படுகிறதோ அப்போதே அந்த குற்றம் குறைந்த மாதிரி தான். ஆக நீங்கள் 9 பேரும் பரதகண்டத்திற்கு சென்று அங்கே தென் திசைக்கு சென்று அங்கே ஓடக்கூடிய புண்ணிய நதியான காவிரி நதியினுடைய வடகரையிலே நீராடி அங்கு அர்க்கவனம் அப்படின்னு ஒரு வனம் உள்ளது. அதாவது அர்க்கவனம் அப்படின்னா வெள்ளருக்கங்காடு. அந்த வெள்ளருக்கங்காட்டிற்கு சென்று கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி 12 ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 12 வாரம் நீங்கள் தவம் மேற்கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் அங்கு குடிகொண்டு இருக்கக்கூடிய பிராண வரதேஸ்வரரையும் மங்கள நாயகியையும் வணங்கி தினசரி வெள்ளருக்கம் இலையிலே ஒரு பிடி தயிரணத்தை நீங்கள் 9 பேரும் சாப்பிட்டு இந்த தவத்தையும் விரதத்தையும் மேற்கொண்டீர்களேயானால் உங்களுடைய இந்த தொழுநோய் அப்படிங்கிறது நிச்சயமாக முற்றிலும் அகன்று உங்களுக்கு சாபத்திற்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு அருள் புரிகிறார். அதன்படி என்ன செய்யறாங்க அப்படின்னா நவகிரக அதிபதிகள் 9 பேரும் பூலோகம் வந்துட்டாங்க. வந்து அவர் சொன்ன இடத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா அப்படி வந்தோம் எங்க போய் அர்க்கவனம் எங்க இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. அங்க இருக்கக்கூடிய இறைவனையும் இறைவியையும் தேடி அழைகிறாங்க. அப்படி தேடிக்கிட்டு இருந்தவங்களுடைய கண்ணிலே அங்கே அகத்திய முனிவர் தென்பட்டார். அகத்தியரை பார்த்த உடனே நவகிரகங்கள் 9 பேருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. வணங்கி நின்று இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சுவாமி, இந்த மாதிரி பிரம்மாவினுடைய சாபத்தின் காரணமாக நாங்க 9 பேரும் பூலோகம் வந்துட்டோம். இங்க இருக்கக்கூடிய ஒரு அர்க்காவனத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய மங்கள நாயகியையும் பிராண வரதேஸ்வரரையும் வணங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த சாபத்தினுடைய மோட்சத்திற்குரிய வழி. அதனால அந்த இடம் எங்களுக்கு எங்க இருக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. உடனே அகத்தியர் என்ன செய்கிறார் அப்படின்னா அந்த 9 பேரையும் அங்க இருக்கக்கூடிய ஆலயத்திற்கும் இந்த அர்க்கவனத்திற்கும் அழைச்சிட்டு போறார். அப்படி அழைச்சிட்டு போன உடனேயே அங்க இருக்கக்கூடிய இறைவனையையும் இறைவியையும் வணங்கி அதன் பிறகு அங்கிருந்து கொஞ்சம் தூரம் போறாங்க. அப்படி போய் வணங்கிய இடம்தான் இன்றும் இருக்கக்கூடிய, அதாவது இறைவனுக்கு பிராண வரதேஸ்வரர் என்றும் அம்பிகைக்கு மங்கள நாயகி என்றும் பெயரு. இது எங்க இருக்கு அப்படின்னா சோழ நாட்டுல கும்பகோணத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருமங்கலக்குடி அப்படின்ற திருத்தலம். இங்கதான் அழைச்சிட்டு போறாரு அகத்தியர். அங்க இருக்கக்கூடிய இறைவனை வணங்கி அங்கிருந்து கொஞ்சம் தூரம் போறாங்க. போய் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அதாவது வெள்ளருக்கம் காட்டுக்குள்ள எந்த ஒரு வினை தீரணும் அப்படின்னாலும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் முதல்ல யாரை வணங்கணும் அப்படின்னா விநாயக பெருமானே. உடனே என்ன செய்யறாங்க, ஒரு விநாயகரை பிரதிஷ்டை செய்து அவரை வணங்கி பிரம்மா சொன்ன வழியின்படி தவத்தை மேற்கொண்டு விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. அப்படி கடைபிடிச்சு வர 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 என்ன ஆகுது, கடைபிடிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவர்களுக்கு தொழுநோய் ஏற்பட்டுச்சு. ஏன்னா அவருடைய சாபமே தொழுநோய் ஏற்படும் அப்படின்றதானே. அவர் தொழுநோய் ஏற்பட்டது. அதன் பிறகு அந்த தொழுநோயோடு தினசரி தவமே மேற்கொள்ள முடியல, அவ்வளோ சிரமப்பட்டாங்க. அந்த சிரமத்தையும் தாங்கி கொண்டு அப்படியே அந்த விரதத்தையும் அந்த தவத்தையும் கடைபிடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. தொழுநோய் நாளாக நாளாக குறைந்து கொண்டே போனது. அதன் பிறகு திருமங்கலக்குடிக்கு வந்து இறைவனை வணங்குறாங்க. வணங்கிய உடனேயே அங்கிருக்கக்கூடிய ஈசனும் அம்பிகையின் திருவாயுமிலிருந்து, நவகிரக அதிபதிகளே, நீங்கள் செய்த தவத்தை கண்டு நாங்கள் மனமகிழ்ந்தோம், ஆக உங்களுடைய சாபத்திற்கு மோட்சம் கிடைத்தது அப்படின்னு அருள் புரிந்தாங்க. அதோடு மட்டுமல்லாமல் நவகிரகங்களாக இருக்கக்கூடிய நீங்கள் 9 பேரும் பூலோகம் வந்து தவம் மேற்கொண்டு உங்களுடைய தொழுநோயிலிருந்து நீங்கி சாப விமோசனம் பெற்ற இந்த இடத்தை சுற்றிலுமே உங்கள் 9 பேருக்கும் ஆலயம் அமைக்கப்படும். இந்த ஆலயத்தில் நீங்கள் 9 பேரும் குடிகொண்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்ற வரத்தையும் கொடுத்தார். அந்த வரத்தின்படி இமயமலையில இருந்த காலவ முனிவர் வந்து அகத்திய முனிவர் சொல் கேட்டு காலவ முனிவர் கடைசியில நவகிரகங்களை வந்து பார்ப்பதற்காக திருமங்கலக்குடி வந்துடுறாரு. வந்த உடனே நவகிரகங்களுக்கு வந்து ஈசன் கொடுத்த அந்த வரத்தின்படி காலவ முனிவர் என்ன செய்தார் அப்படின்னா நவகிரகங்கள் 9 பேருக்கும் திருமங்கலக்குடியை சுற்றி ஆலயம் அமைத்தார். அப்படி அமைக்கப்பட்ட ஆலயம்தான் இன்றும் கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய நவகிரக அதிபதிகளுக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய பிரத்யேக ஆலயமாக விளங்கக்கூடிய 9 ஆலயங்கள். அது என்னென்ன ஆலயங்கள் அப்படின்னா, சூரிய பகவானுக்கு சூரியனார் கோயில், சந்திரனுக்கு திங்களூர், செவ்வாய் என்ற அங்காரகனுக்கு வைத்தீஸ்வரன் கோயில், புதனுக்கு திருவெண்காடு, வியாழன் என்ற குரு பகவானுக்கு ஆலங்குடி, வெள்ளி என்ற சுக்கிர பகவானுக்கு கஞ்சனூர், சனீஸ்வர பகவானுக்கு திருநள்ளாறு, ராகுக்கு திருநாகேஸ்வரம், கேது பகவானுக்கு கீழப்பெரும்பள்ளம். இப்படி அமைக்கப்பட்ட நவகிரக திருத்தலங்கள் தான் சோழ நாட்டில் விளங்கி வருகிறது. நாமும் நவகிரகங்களை வணங்கணும் அப்படின்னா அவர்களுக்கென்று பிரத்யேகமாக அவர்கள் முக்கிய மூர்த்திகளாக விளங்கக்கூடிய இந்த ஆலயங்களுக்கு சென்று வணங்கி அவர்களுடைய அருளை பரிபூரணமாக பெறுவோமாக என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.